சும்மா ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ காயத்ரியோடைய வாழ்க்கையை வச்சு இவங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வீடெல்லாம் உடனே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அப்படியே வந்து ஈவன் யாரெல்லாம் வந்துன்னா நடேசன்லாம் வந்து நானும் கழுவுறேன்டா, என் வீட்டுக்கு வந்து நான் தானே சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு பேச, இவங்க எல்லாருமே இப்போ சோழன்ட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து என்னுடைய தங்கச்சி நிலா எப்படியோ தப்பிச்சிட்டா, காயத்ரி கூட நீ என்ன வேணாலும் பண்ணு, எங்கே வேணாலும் போ, இந்த வீட்டை விட்டே போறேங்கிறியா, அந்த பொண்ணையும் கூட கூட கூட்டு போ, என் தங்கச்சி இங்கே இருந்துப்பா, நீ தான் கொஞ்சம் மோசமான பையன் அப்படிங்கிறதெல்லாம் ஏதாவது மனசு வந்து விளையாட்டுக்காக பண்ணுறாங்களாம். பாண்டியும் அதே தான் சொல்கிறார், நீ ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு எப்படியோ, நல்லா என்னென்ன வார்த்தைலாம் பேசுன, திருப்பி அவங்க கிடைக்கவே மாட்டாங்க, அவ்வளோதான், அவங்க காலி, உனக்கு கிடைச்ச வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கை காயத்ரியான்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கோ அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்குது இப்போதான் பாவம். அதில் இது நடந்துகிட்டு இருக்கும்போதே நடேசன் வேற வந்து என் மருமகளை வந்து நீ வந்து ஏதாச்சும் பண்ணால் கூட நானே கோர்ட்டு கூட்டு போய் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு மருமகன் மேலே வேற வெறும் அக்கறையாக இருக்காரு. இப்போ உடம்பு சரியில்லாம பார்த்துக்கிட்டு இருந்து ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு வந்து உண்மையிலே ஒரு கன்சர்ன் இருக்கு அவங்க மேலே. ஸோ அதையும் வேற அவங்களுக்கு அவங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் இடையில நேராக காயத்ரி வீட்டுக்கே போய் காயத்ரி ரூமில் போய் கதவை தட்டி காயத்ரி கதவை தர அப்படின்ட்டு நான் தான் ஒய்ஃப் வந்திருக்கேன், என் சோழனோட ஒய்ஃப், நீ சோழனோட ஒய்ஃபாக ஆசைப்படுறியா, அதுக்கு என்ன பண்ணலான்னு பேசுவோம் அப்படின்னு உள்ளார போய் கட்டி பிடிச்சி நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு வந்து கட்டியெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிற சம்பவங்கள்லாம் நடந்து இப்போ வந்து காயத்ரி அழுதுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. இதுக்கடையில் கண்டிப்பாக அங்கே போயிருக்க மாட்டாங்க, எல்லாரும் விளாட்றாங்கன்னு நினச்சி சோழன் கால் பண்ணால் கால் பண்ணும்பொழுதே வந்து பல்லவன் வீட்டு வாசல்ல வந்து செல்ஃபி எல்லாம் எடுத்து அனுப்பி நாங்கள் இங்கே தான் வந்திருக்கோம், அண்ணி பேசிகிட்டு இருக்காங்க, முப்பது நிமிஷம் நாங்கள் வந்துருவோங்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் இங்கே வந்துருவாங்களா அங்கே கிளம்பணும் அப்படின்ட்டு அனீஷை கூப்பிட்டு வச்சு வீட்டுக்கு ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணணும், ஆள் அனுப்பி கொடுங்குறாங்க. இந்த மாதிரி ஒரே அப்படியே என்ன நடக்குதுன்னே இவங்க யாருக்கும் புரியாமல் இருக்க இந்த சமயத்தில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரியை இப்போதைக்கு சமாளித்தாலும் காயத்ரி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாக இவங்களும் திருவண்ணாமலைங்கிறதுனால அங்கேருந்து அவங்க அப்பா, அதாவது நிலாவோட அப்பா வந்து பஞ்சாயத்துக்கு கூட வர இங்கே வந்து பார்த்து நம்ம மாப்பிள்ள தான் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்காருங்கிறதும் மற்ற விஷயங்கள்லாம் தெரிய வந்து இந்த கல்யாணம் நடந்த ஒரு சூழ்நிலையே தெரிய வந்தால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கு, இப்போ நடக்கிற விஷயங்கள், சோழனை எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கமாக ஒரு கேங்காக வந்து எதிர்த்து தள்ளுறதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.